ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. T N P S C group four June ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த கொஷின் பேப்பர்லேருந்து ஒரு சில கணக்குகள் போட்டு காட்டுறேன். ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா ஒம்பது கமா எக்ஸ் கமா முப்பத்தி மூணு கமா ஒய் கமா என்ற தொடரின் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பை காண்கன்னு கேட்டாங்க. எக்ஸும் ஒய்யும் கூட்டி கொடுத்து நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கொடுத்து எழுதிட்டேங்க பாருங்கள். இதில் என்ன ட்ரிக்ஸ் வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, இங்கே பாருங்கள், இந்த ரெண்டை ஓ ரெண்டு ரெண்டுன்னு பெருக்கிட்டாங்க. அதாவது இந்த ரெண்டோட ஒன்றை கூட்டினா எவ்வளோ வருதுங்க? மூணு. அதே மாதிரி பாருங்கள், இந்த ரெண்டின் மடங்காக போகுது, ஒரு ரெண்டு ரெண்டு. அதனால் மூணையும் ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருதுங்க? அஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு எவ்வளோ? நாலு. அஞ்சு நா அஞ்சோட நாலை கூட்டினா எவ்வளோ வருது? ஒம்பது. நாலை ரெண்டால் பெருங்க எட்டு. நாலு ரெண்டு எவ்வளோங்க? எட்டு. இந்த எட்டு இந்த ஒம்போதோட கூட்டினா எக்ஸுக்கு பதில் என்ன வருது பாருங்கள், பதினேழு. அப்புறம் பாருங்கள், இந்த பதினேழு எட்டு ரெண்டு இங்கே எட்டு ரெண்டால் போனால் பதினாறு வருதுங்களா? பத இப்போ எக்ஸுக்கு பதில் பதினேழு, பதினாறு கூட்டினா எவ்வளோ வருது? முப்பத்தி மூணு போதுங்களா? அதுக்கப்புறம் பதினாறு ரெண்டு எவ்வளோங்க? முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு இந்த முப்பத்தி மூணையும் கூட்டினா ஒய் கிடைக்கும். எவ்வளோ வருது பாருங்கள், அறுபத்தி அஞ்சு. எவ்வளோ வருதுங்க? அறுபத்தஞ்சி. அவங்க கேட்டது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பே கேட்டாங்க. எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழு. ப்ளஸ் ஒய்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபத்தஞ்சி. ரெண்டையும் கூட்டினா ஆன்சர் என்ன வருது பாருங்கள், எண்பத்தி ரெண்டு. இது கொடுக்கப்பட்ட ஆன்சரில் எங்கே இருக்குங்க? சி தான் நமக்கு தேவையான ஆன்சர். இந்த கணக்கு பாருங்கள். அதே மாதிரி இரு எண்களின் மீசிமானது மீபேக்கா, மீகே வேணால் ஜிசிடியில் ஹெச்சிசிஎஃப்னு சொல்லலாம், ஆறு மடங்கு. அதாவது மீசி இப்போ நேராக சொல்லலை, மீபேக்கா பன்னெண்டுன்னு சொல்லிட்டாங்க. ஹெச் அல்லது ஜின்னு சொல்லலாம். ஓர் எண் ஏ முப்பத்தாறு எண்ணில் மற்றொரு எண் பிஐ கண்டுபிடி நாலு ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க. மீபேவுக்கும் மீசிமாக்கும் உள்ள ஒரு என்ன தெரியுமா? எல் இன்ட்டு ஜி. எல்லுனா மீசிமா, ஜி அல்லது ஹெச் என்றால் மீபேக்கா, ஏனா ஓர் எண், பி என்றால் மற்றொரு எண். ஜி மீபேக்கா அவங்களே கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? பன்னெண்டு. இங்கே பாருங்கள், எல்லு தான் தெரியாது. எப்படி சொன்னாங்க? ஜிஏ மாதிரி ஆறு மடங்குன்னாங்க. அப்போ ஆறு இன்ட்டு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு எல்லு. ஏ முப்பத்தாறு கொடுத்துட்டாங்க. பி கொஷின் மார்க். ஃபார்முலா பிரகாரம் L into G equal to A into பியில் பிரதிடுங்க. எல் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஜி எவ்வளோ இருக்குது? பன்னெண்டு ஈக்குவல் டு முப்பத்தாறு இன்ட்டு பி, முப்பத்தாறு இன்ட்டு பி. That is நமக்கு தேவை பி அப்படியே வச்சுக்கலாம். இங்கே எழுபத்தி ரெண்டு இப்படியே வைங்க, இன்ட்டு பன்னெண்டு பன்னெண்டு பை இது ஒரு ஒரே ஒரு பன்னெண்டு தாங்க இது, ஒரு பன்னெண்டு பை இங்கே பாருங்கள், முப்பத்தாறுன்றது இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். ஈக்குவல் டு எவ்வளோ வருதுங்க நமக்கு? பி இருக்குது. ஒரு முப்பத்தாறு முப்பத்தாறு, ரெண்டு முப்பத்தாறு எவ்வளோங்க? எழுபத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு பன்னெண்டு எவ்வளோங்க? இருபத்தி நாலு. அப்போ பி ஈக்குவல் டு என்ன வருதுங்க நமக்கு? இருபத்தி நாலுன்னு வருது. பி எவ்வளோ வருதுங்க? இருபத்தி நாலு. அப்போ நமக்கு தேவையான ஆக்ஷன் எங்கே இருக்குங்க? ஏ. இதுதான் தேவையான ஆன்சர். பார்த்துங்க.
இந்த கணக்கை பாருங்கள். சண்டே ரெண்டு, டியூஸ்டே மூணு, தேர்ஸ்டே ரெண்டு எனில் மண்டேவின் மதிப்பு என்ன? இதில் என்ன அப்படின்னு ட்ரிக்ஸ் வச்சுக்கிறான்னு பார்த்தோன்னா, நம்ம இங்கிலீஷில் உயிர் எழுத்து தெரியும், வவல்ஸ் ஏஇஐஓயு. இந்த எழுத்துங்க வரத்தை வச்சு தான் அவங்க ரெண்டு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சண்டேயில் யூ வந்திருக்கு, வவல்ஸ் ஏ வந்திருக்கு, அதனால தான் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. டியூஸ்டேயில் பாருங்கள், யூ இ ரெண்டு வந்திருக்கு, அதனால தான் ரெண்டு ஏ ஒன்று மூணு, மொத்தம் மூணு எழுத்து டியூஸ்டேவுக்கு மூணு. தேர்ஸ்டேவுக்கு பாருங்கள், டிஹெச்யூஆர்எஸில் யூ ஒன்று, அடுத்தது என்னது ஏ ஒன்று, ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆயினில் மண்டேன்னு கேட்டாங்க. இப்போ மண்டேயில் வவல்ஸ் என்னென்ன வந்துக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இங்கே ஒரு எம் ஒன்று இருக்குங்களா, டிக் பண்ணிக்கலாங்களா? இங்கே ஒரு ஏ இருக்குது. அப்போ எவ்வளோங்க மொத்தம் மண்டேக்கு? ரெண்டு தான் ஆன்சர். நமக்கு எங்கே இருக்குங்க ஆன்சரு? ஆப்ஷன் பியில் இருக்குது. இதாங்க. பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற கணக்கெல்லாம் பிறகு ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேங்க. நன்றி, வணக்கம்.